இயக்குனர் சுந்தர் சி இவர் இயக்குவது மட்டும் இல்லாமல் படங்களையும் இப்போ நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காருங்க. தயாரிப்பிலையும் ஈடுபட்டிருக்காரு. ரீசெண்டாக கலந்து கொண்ட ஒரு பேட்டியில் குஷ்பு இல்லைன்னா அவரை ப்ரொப்போஸ் செஞ்சிருப்பேன் அப்படின்னு ஒரு நடிகை குறித்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காங்கிறது வாங்க பார்க்கலாம். அவர்கள் ரெண்டாயிரத்தில் நடிகை குஷ்புவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்காங்க. இந்த வகையில் இவருடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்திற்கு அவுனி சினிமேக்ஸ் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்காங்க. இப்போ அரண்மனை நான்கு படத்தை இயக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இதில் அவர் நடிக்கவும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவருக்கு இருபத்தஞ்சாவது படம்னு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்நிலையில் சுந்தர் சி குறித்த ஒரு கேள்வி கேட்டபோது சொல்லியிருக்காங்க, மறைந்த நடிகை சௌந்தர்யா வச்சு படம் இயக்கக்கூடாது அப்படின்னு சுந்தர் சியிடம் சொன்னதாக குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்காங்களாமா. இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ரீசெண்டாக இவர் கலந்து கொண்ட பேட்டியில் இந்த கண்டிஷனுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டபோது அப்போ சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்ன பதில், சௌந்தர்யா ரொம்ப நல்ல மனிதர், மிகவும் திறமையானவங்க, அழகான மற்றும் பிரமாதமான ஆர்டிஸ்ட். அந்த காலகட்டத்தில் என் வாழ்க்கையில் குஷ்பு வரலைன்னா சௌந்தர்யாவிட தான் போய் காதலை சொல்லியிருப்பேன். அதை அவங்க ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ நான் என்னோட காதலை சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சுந்தர் சி அவர்கள் இந்த விஷயத்தை ரீசெண்டாக ஒரு பேட்டியில் ஷேர் பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட சுந்தர் சி குஷ்புவிடம் விளையாட்டா, ஒரு வேளை நீ வரலைன்னா அவங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணியிருப்பேன், ஒரு வேளை அவங்க மனசு மாறி இருக்கலாம், ஒரு வேளை அவங்க இன்னைக்கு உயிரோடு கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரா. இந்த காரணத்தினால தான் நடிகை சௌந்தர்யாவை வச்சு படம் இயக்கக்கூடாது அப்படின்னு குஷ்பு சுந்தர் சிக்கு கண்டிஷன் போட்டாராமா. Thank you.